ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வர வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைக்கு நமக்கு ஐப்பசி வந்து பௌர்ணமி வருது. ஸோ அன்றைய தினத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமான நம்ம பல மாதங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரதோஷம் பௌர்ணமி வந்து மாதம் மாதம் வந்து வரும். பட் ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா அன்ன அபிஷேகம்ங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான ஒன்று, சரிங்களா? ஸோ அது என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைக்கு 15ஆம் தேதி வந்து நமக்கு பௌர்ணமி காலையில் விடியகாத்தாலேருந்தே நமக்கு தொடங்குது. அதனால நாளைக்கு முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பௌர்ணமி தான். ஸோ ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமானை வழிபடுவோம். வீட்டிலிருந்தும் வழிபடுவோம், கோயில்களுக்கு போயும் வழிபடுவோம். ஆனால் இந்த ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா நம்ம அன்ன அபிஷேகங்கள் வந்து எல்லா டெம்பிள்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவபெருமானுக்கு வந்து அன்ன அபிஷேகம் செஞ்சு அன்னத்தால அலங்காரம் செஞ்சு அந்த காட்சியை நம்ம எல்லா கோயில்களுமே பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் வெள்ளிக்கிழமைனா, வீடு எப்பவும் போல வீடெல்லாமே நல்லா அழகாக சுத்தம் பண்ணிட்டு சிவபெருமான் ஃபோட்டோ இருந்தாலும் சரி, சிவபெருமான் லிங்கம் இருந்தாலும் சரி, ஸோ வீட்டில் இருந்து ஃபர்ஸ்ட் வழிபடுறதுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறப்ப என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ வீட்டில் இருந்து வழிபடுறவங்க லிங்கம் ஃபஸ்ட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா லிங்கத்தை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் அபிஷேகம் பண்ண முடியுதோ பண்ணுங்கள். அதுக்குன்னு எல்லா அபிஷேகம் பண்ணணும்னு கிடையாது. எதனா ஒன்று இல்லைனா ரெண்டு பால் அபிஷேகம் பண்ணலாம், தயிர் அபிஷேகம் பண்ணலாம், இல்லைனா குங்குமம், சந்தனம், திருநூறு, இந்த மாதிரி எது உங்களால் பண்ண முடியுதோ அது பண்ணலாம். இளநீர், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் உங்களால் எது முடியுதோ அதை நீங்கள் வந்து அந்த லிங்கத்தில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ஐப்பசி பௌர்ணமியில் அன்னபிஷேகம் பண்ணணும். அதனால் நீங்கள் பச்சரிசியை நல்லா வேக வச்சுட்டு அந்த வேக வச்சதை நீங்கள் அபிஷேகம் கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா நீங்கள் உங்களோட லிங்கம் சைஸு எதுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி நீங்கள் சின்னதாக ஒரு அரை கப் எடுத்து நீங்கள் அதை வேக வச்சு கூட நீங்கள் அந்த பச்சரிசியை வந்து நல்லா உள்ளே போட்டுக்கலாம். அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அதில் வந்து நீங்கள் தயிர் கலந்து வீட்டுக்கு வர்றவங்களுக்கு, பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் அந்த பிரசாதமாக வழங்குறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ இது வந்து நீங்கள் வீட்டில் இருந்து வழிபடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயில்களுக்கு போய் வந்து வழிபடுறவங்க பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்றைக்கு நீங்கள் பக்கத்தில் உள்ள கோயில்களுக்கு எல்லா கோயில்களையும் பார்த்தீங்கன்னா சாயங்கால நேரம் இந்த மாதிரி அன்னபிஷேகம் செஞ்சு உங்களுக்கு அன்னத்தாலே வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் கும்பிட முடியாதவங்க நீங்கள் கோயில்களில் வந்து நீங்கள் காலையிலே வந்து உங்களால் முடிஞ்ச அரிசி எதனா வந்து நீங்கள் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லைன்னா அபிஷேகம் பண்ணுறதுக்கு எதனா ஒரு பொருட்கள் உங்களால் முடிஞ்சது நீங்கள் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு சாயங்காலம் சில எல்லா அபிஷேகங்களையும் பார்த்துட்டு கடைசியாக வந்து அன்னத்தால் வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க, அதையும் பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. இதில் வந்து நாளைக்கு வந்து எல்லாருமே விரதம் இருந்து சாமி கும்பிடுவாங்க. இப்போ சிவபெருமானை பார்த்தீங்கன்னா எல்லா பௌர்ணமியும் விட்டீங்கன்னா கூட இந்த ஐப்பசி பௌர்ணமியில வந்து சிவபெருமானை கும்பிடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ இந்த மாதிரி அன்னத்தால் செய்கிற அலங்காரம் நம்ம பார்க்கும்போது வீட்டில் வந்து அன்னத்துக்கு எந்த ஒரு குறையுமே எப்பவுமே இல்லாமல் செல்வம் வந்து நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது வந்து முன்னாடி காலத்துலேருந்தே ரொம்ப ஐதீகமாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் இத்தனை நாள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கூட இந்த ஐப்பசி பௌர்ணமியில நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். ஸோ வீட்டில் லிங்கம் இருக்கிறவங்க அதை செய்யலாம். லிங்கம்லாம் எங்ககிட்ட கிடையாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக சிவபெருமான் ஃபோட்டோ இருக்கும், இல்லைன்னா அம்பிகை ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை வரதுனால அம்பிகைக்கும் விசேஷம், சிவபெருமானுக்கும் விசேஷம். அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோ வச்சுருந்தீங்கனாலும் ஃபோட்டோக்கு முன்னாடி ஒரு இலை போட்டுட்டு நீங்கள் அந்த அன்னம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வச்சு அதுலேயே வந்து நீங்கள் பூஜை இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கலாம். ஏன்னா லிங்கம் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி புதுசாக வச்சு செஞ்சுக்கலாம். அதே மாதிரி விரதம் இருந்து காலையிலேருந்து ஈவினிங் விரதம் வந்து இந்த அபிஷேகங்கள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். ஸோ இவ்வளோ நாள் வந்து நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, இந்த பௌர்ணமியை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கோயில்களுக்கு கண்டிப்பாக நாளைக்கு உங்களால் முடிஞ்ச நிறைய முடியலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஒரு அரை கிலோ அரிசி இல்லைன்னா 1 கிலோ அரிசியாச்சும் நீங்கள் வாங்கி கொண்டு போய் கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளால முடிஞ்சது நம்ம எதனா ஒன்று வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். அண்ட் வீட்டிலேருந்து வழிபடுறவங்களும் வீட்டிலேருந்து வழிபடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். And then bye, thanks for வாட்சிங் அண்ட் thank you.